Dinamalar Varamalar குறுக்கெழுத்துப் போட்டி 4/8/2024. இடமிருந்து வலம். 1. இஸ்லாமியர்களின் தியாக திருநாளாக கொண்டாடப்படும் பண்டிகை பக்ரீத்னு சொல்லுவாங்க. பக்ரீத். ப இக் ரி இத். நெக்ஸ்ட்டு.
2. பொருட்கள் எரிந்த பின் மீதமிருக்கும் வெண்துகள்கள்.
சாம்பல்னு சொல்லலாம். சா இம் ப இல் சாம்பல். 6. நரகம் டேஷ் எதிர் சொல் ஸ்வர்க்கம் சொல்லிட்டு சொல்லலாம். ஸ்வர்க்கம். சு வ இர் இ க இம். நெக்ஸ்ட்டு இரவு. இரவில் மலரும் பூ இது அல்லி. ஆ இல் லி அல்லி. 11. பட்டாசு பண்டிகை தீபாவளின்னு சொல்லுவாங்க. தி பா வ லி தீபாவளி. 12. எலியை பிடிக்க பொதுவாக பொறிக்குள் வைக்கப்படும் பலகாரம் மசால் வடை. ம சா இல் வ டை மசால் வடை. 14. கவி சக்கரவர்த்தி. கவி சக்கரவர்த்தினா கம்பரை தான் சொல்லுவாங்க. கம்பர். க இம் ப இர். நெக்ஸ்ட்டு 18. கம்ப்யூட்டர் தமிழில் கணிப்பொறி. கணிப்பிற்கு பொறி மட்டும் போட்டால் போதும். 18 பொறி. போ ரி பொறி. 19. இதை வளர்த்து பூனை கையில் கொடுப்பார்களா? கிளி. கி லி. 20. கற்றது கைமண் அளவு டேஷ் உலகளவு. உலகளவு. கல்லாதது உலகளவுன்னு சொல்லுவாங்க. கல்லாதது. 20. க இல் லா த து. நெக்ஸ்ட்டு வலமிருந்து இடம். 9. பண்டிகை தினங்களில் அறுசுவை உணவு பரிமாறப்படும். அரு இருக்கு, சுவை மட்டும் போட்டால் போதும். 9. சு வை. நெக்ஸ்ட்டு 13. ராஜா பார்வை ராணியின் பக்கம் திரைப்பட பாடல். ராஜாவின் பக்கம் சொல்லிட்டு சொல்லலாம். பாட்டு அப்படி தான் இருக்கும். 13.
ராஜாவின் மட்டும் போட்டால் போதும். We in win. Next 17. அடைக்கலம். அடைக்கலம்னா தஞ்சம் சொல்லிட்டு சொல்லலாம். த இன்ச் ச இம் தஞ்சம். மேலிருந்து கீழ். 1. பருத்தி வெடித்தால் வருவது. பருத்தி வெடித்தால் என்ன வரும்? பஞ்சு வரும். பா இருக்குது, இஞ்சி மட்டும் போட்டால் போதும். சூ இருக்குது, இஞ்சி மட்டும் போட்டால் போதும், பஞ்சு. நெக்ஸ்ட்டு 3. வயது டேஷ் வேறு சொல். வயதுக்கு வேறு சொல் வந்து அகவைன்னு சொல்லலாம். க வை இருக்குது, ஆ மட்டும் போட்டால் போதும், ஆ. 5. வண்ணப்பொடி தூவி கொண்டாடப்படும் வண்ணப்பண்டிகை ஹோலின்னு சொல்லலாம். லீ இருக்குது, ஹோ மட்டும் போட்டால் போதும், ஹோலி. நெக்ஸ்ட்டு 7. நோவு. நோவுன்னா வலின்னு சொல்லிட்டு சொல்லலாம். 7. வா இருக்குது, லீ மட்டும் போட்டால் போதும், லீ வலி. நெக்ஸ்ட்டு 8. ஒன்றும் அறியாதவன். ஒன்றும் அறியாதவன் அப்பாவின்னு சொல்லுவாங்க. 8. அ இப்பாவி. அப்பு இப்பு மட்டும் போட்டால் போதும், அப்பாவின்னு வந்துடும். 10. சென்னையில் ஓடும் ஆறு 1. கூவம் ஆறுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். வம் இருக்குது, வாயும் இருக்குது, கூ மட்டும் போட்டால் போதும், கூ. நெக்ஸ்ட்டு 11. 3 ஹிந்தியில் தீன். தீ இன் அது வந்துடுச்சு, ஏற்கனவே வந்துடுச்சு. 16. குறுகலான தெரு, அதை சந்துன்னு சொல்லுவாங்க. சா இருக்குது, தூ இருக்குது, இன் மட்டும் போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு கீழிருந்து மேல். 4. பண்டிகைக்கு தாம் டேஷ் என செலவழித்து விமர்சையாக கொண்டாடினான். தாம் தூம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. 4. இம் இருக்குது, தூ மட்டும் போட்டால் போதும். தாம் தூம் தூம் வந்துடுச்சு. அடுத்தது 9. டேஷ் மா இருப்பதே சுகம் என இருப்பர்.
மா வந்துச்சு. அதனால் சு இம் சும்மா, அதான் சு வந்துருச்சு ஏற்கனவே. சு இம் அது முடிஞ்சிருச்சு. மா சும்மா இருப்பதே சுகம் என இருப்பர். 15 சேனை. சேனைன்னா படை. படையும் ஏற்கனவே வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு 18 உழவர் திருநாள் என கொண்டாடப்படும் பண்டிகை. 18 பொங்கல். போ இங்காயில், இங்கு மட்டும் போட்டால் போதும், பொங்கல். 19 இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் கிறிஸ்துமஸ். கீ இருக்கு. கி ரி இஸ் து மா is Christmas. Christmas வந்துடுச்சு. அடுத்தது 20 இறைச்சி. இறைச்சின்னா கறின்னு சொல்லுவாங்க. கறியும் ஏற்கனவே வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு 21 சரக்குந்து. சரக்குந்துன்னா இங்கிலீஷில், ஆங்கிலத்தில் லாரின்னு சொல்லுவாங்க. லா ரீ, லா இருக்குது, ரீ மட்டும் போட்டால் போதும். நெக்ஸ்ட்டு 22 இயேசுநாதரை சிலுவையில் அறைந்த தினத்தை இப்படி குறிப்பிடுவர். புனித வெள்ளின்னு சொல்லுவாங்க. 22 பூ நீ த வே இல் லி புனித வெள்ளின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வந்துடுச்சு கரெக்டாக. Thank you friends.